உலகத் தமிழர்கள் அனைவரையும் இன்றைக்கு காலை சர்வதேச செய்தியினுடைய உங்களை நான் வரவேற்கிறேன். தற்போது ஒரே நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா இடையான போர் மூளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். பிரித்தானியா மற்றும் யூரோப் யூனியன்கள் ஈரானுடைய தொழில் சார்ந்த கூட்டமைப்புகள் அனைத்திற்கும் தடை செய்திருக்கிறார்கள். யூரோப்பிய ஒன்றியம், அதாவது ஐஆர்ஜிசிக்கு எதிராக ஏற்கனவே பயங்கரவாத அமைப்பு என குற்றம் சாட்டி ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை அவர்கள் பயங்கரவாதிகளாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே சமயம் உக்ரைனில் ஐஆர்ஜிசி இராணுவ வீரர்களுக்கு எதிராக பயங்கரவாத அமைப்பாக அந்த நாட்டினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். இப்படி பல பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கிற போது மத்திய கிழக்கில் ஒட்டுமொத்த கொதிநிலை உருவாக காரணமாக மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் பெரும் பதட்டமும் பீதியும் ஏற்பட்டிருப்பதை நாம் கவனிக்க முடிகிறது. அதற்கு காரணம், எப்போது போர் தொடங்கும் என பல்வேறு யூகங்கள் பல நாளிதழ்களால் வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்ட செய்திகளும் சொல்லப்பட்டு வருகிறதில் உண்மைத்தன்மை கண்டறிவதற்கும் மன ஓட்டங்களை அறிவதற்கும் பெரும் சிக்கலில் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சில விவகாரங்களை இஸ்ரேலிடத்திலும் சொல்ல மறுக்கிறார், பத்திரிகையாளர்களிடத்திலும் சொல்ல மறுக்கிறார். ரகசியம் காத்து வருவதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கிடையே ஜோர்டான் மற்றும் அமெரிக்கா இடையே இராணுவ நட்பு இருந்தாலும் கூட ஜோர்டான் தற்போது இராணுவ நடவடிக்கையின் ஊடாக கடந்த இஸ்ரேலின் போரின் போது அனைத்து உதவிகளும் செய்த நாடு ஈரானுக்கு எதிராக தனது வான்படைகளையோ வான் தளங்களையோ பயன்படுத்த வான் எல்லைகளையோ அனுமதிக்கப் போவதில்லை என அறிவித்திருப்பது மிக முக்கியம். சவுதி அரேபியாவும் யுனைடெட் அரபும் ஏற்கனவே அறிவித்திருப்பது. தற்போது அமெரிக்கா அதிகபட்ச ஆயுதங்களை ஜோர்டானில் தளங்களில் மட்டும்தான் வைத்திருப்பதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க முடியும். இதற்கிடையில் தான் ஜோர்டான் அமெரிக்க ஈரான் நாட்டின் மீது அமெரிக்க விமான தாக்குதல் நடத்த அனுமதி தராது என அரபு ஊடகங்களில் செய்தி வந்திருப்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த அரபு நாடுகளின் ஆதரவை, குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஆதரவு நாடான கத்தர், அமெரிக்காவின் ஆதரவு நாடான சவுதி, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் மற்றும் ஈஜிப்ட் எல்லா நாடுகளிலும் இப்பொழுது மிக மிக வலிமையான அமெரிக்காவின் ஆதரவு தளமாக இருக்கும் ஜோர்டானும் மறுத்திருப்பது மத்திய கிழக்கில் பாரதூரமான நிகழ்வுகளை நடத்துவதற்கு நீண்டகால கருப்பு கரையை தன் மீது சுமத்த வேண்டிய தன் பழியை தம்மீது உருவாகும் என்றும் தம் நாட்டின் பாதுகாப்பு அச்சத்தை குறித்தும் ஒவ்வொரு தேசமும் ஈரானுக்கு எதிராக பயப்படுகிற காரணத்தை ஜோர்டானும் சவுதி அரேபியாவும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் போன்ற மிகப்பெரிய தேசங்கள் அறிவித்திருப்பதின் ஊடாக அமெரிக்கா கைவிடப்பட்டிருப்பதாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில் துருக்கி நாட்டில் அங்காராவில் பேச்சுவார்த்தை நடைபெறுவது என்பது மிக முக்கியம். துருக்கியினுடைய எர்டோகன் தற்போது கடும் அழுத்தத்தை ஈரானுக்கு கொடுத்து கடந்த காலங்களில் தாங்கள் மறைமுக பேச்சுவார்த்தை ஓமனின் மூலம் நடந்தது, ஆனால் தற்போது நேரடியாக அமெரிக்காவிடத்தில் பேசலாமே, பேச்சின் மூலம் உங்கள் வலிமையான கருத்தை வைக்கலாமே, இதனால் ஒரு தீர்வு ஏற்படலாம் என எர்டோகன் மற்றும் துருக்கி வெளிவிவகாரத்துறை பேசியதின் விளைவு இன்றைக்கு துருக்கியில் அங்காராவில் அமெரிக்காவோடு ஈரான் முகமுகமாக நேரடியாக மனம் விட்டு பேசப்போகிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அந்த செய்தியில் துருக்கி அப்பாஸ் அராகச்சி தன் நாட்டில் இருக்கும் இராணுவ நிலைகள், தன் நாட்டின் ஏவுகணை ரெஸ்டரேஷன், அணு ஆயுத ஸ்டாக் பைல்ஸ் மற்றும் செறிவூட்டப்பட்ட அணு ஆயுத வில்லைகள் இவைகளையெல்லாம் இடமாற்றம் செய்ய போவது இல்லை என அறிவித்திருக்கிறார்கள். அதை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை எனவும் அறிவித்திருக்கிறார்கள். அங்காரா பேச்சினூடே அமெரிக்காவுக்கு இந்த செய்தியை ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராகச்சியின் தலைமையிலான குழு தெளிவுபடுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே அமெரிக்கா வடகொரியா முன்னால் அமெரிக்கா முன் பின்வாங்கிய நிலை தற்போது ஏற்படும் என்றும் செய்திகள் வந்திருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஈரான் உடைய அணு ஆயுத நிலைகளை கைவிட வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் மிக உலகத்தரம் வாய்ந்த ஏவுகணை தொழில்நுட்பம் மற்றும் நீண்ட தூர பலிஸ்டிக்ஸ், ஹைப்பர்சோனிக் மற்றும் சூப்பர்சோனிக் தொழில்நுட்பங்களை மட்டுப்படுத்த ஈரான் ஒருபோதும் முன் வராது என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையிலே அமெரிக்காவினுடைய விசேட தூதர் ஸ்டீவ் விட்காப் மற்றும் ஜெர்ரி குஷ்னர், இதற்கிடையிலே அப்பாஸ் அராக்கச்சி தலைமையிலான இந்த குழு மட்டுமே அங்காராவில் தன் பேச்சை தொடரலாம், தொடர இருப்பதாகவும் தற்போது ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமெரிக்காவுக்கு உச்சபட்ச அழுத்தத்தை கொடுத்து இந்த போரை இன்ஸ்டிகேட் செய்வது, தூண்டி விடுவது இஸ்ரேல் என்பதையும் நாம் சொல்லியிருந்தோம். அதை நேற்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தலைவர் இஸ்ராயல் ஜமீர், இஸ்ரேலுடைய தொழில்நுட்பம் மற்றும் இஸ்ரேலுடைய உளவு அமைப்பின் டேவிட் பர்னே தலைவர், மொசாத்தின் தலைவர் டேவிட் பர்னே, இஸ்ரேல் கோட்ஸ் ஆகியோர் அமெரிக்காவுக்கு சென்று வந்த பின்பு இதை எப்படி செயல்படுத்தலாம் என்ற பேச்சுவார்த்தை நூடே அவர்கள் ஆலோசித்து வருகிறார்கள். இது ரொம்ப முக்கியம். எப்படியாவது ஈரானை காலி செய்துவிட வேண்டும் என்பதில் யூதலாபி மிகப்பெரிய பங்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். இதற்கிடையில் செறியூட்டப்பட்ட யுரேனியம், தோரியம் மற்றும் சார்பு கரிமங்களை மீண்டும் அமெரிக்காவிடத்தில் ஒப்படைக்கும் எண்ணமே இல்லை. ஏவுகணை தொழில்நுட்ப சாதனங்கள் மற்றும் நீண்ட தூர வய பயணிக்கும் வகையிலான பலிஸ்டிக் தொழில்நுட்ப சாதனங்களை அரசிடம், அமெரிக்காவிடம் ஒப்படைக்க ஈரான் தொடர்ந்து மறுப்பு, மறுப்பு, மறுப்பு. இன்னும் இரண்டு வாரங்கள் அல்லது இரண்டு மாதங்களூடாக போர் நடைபெறும் என முதன் முதலில் அவர் செய்த கருத்தை நேற்று நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் உலக மீடியாக்கள் அக்கருத்தை பரபரப்பாக வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஜமீர் இரண்டு வாரங்கள் அல்லது இரண்டு மாதங்களில் ஈரானின் மீது தாக்குதல் நடத்தலாம் என பீதியை கிளப்பியிருக்கிறார். ஈரானுக்கு சோவியத் ரஷ்யாவின் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மற்றும் பல பிரிவு ஏர் ஸ்ட்ரைக் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், S U thirty four, S U thirty five மற்றும் S U fifty seven, S four hundred போன்ற பல வித ஏர் ஸ்ட்ரைக்கர்கள் மற்றும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருப்பதாகவும், ஈரானுக்கு சீன இராணுவம் உச்சபட்ச வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தையும் வழங்கி ஒருவேளை போர் தொடங்கினால் ஈரான் நாட்டில் பொருத்தப்பட்டுள்ள வான் பாதுகாப்பு சாதனங்களை இயக்குவதற்கு வசதியாக சீன தொழில்நுட்ப இராணுவத்தினர் பிரிவும் ஈரானுக்கு வந்திருப்பதாகவும் நமக்கு தெளிவான செய்தியினூடே அறிந்து கொள்ள முடிகிறது. இதற்கிடையே ரஷ்ய உயர்மட்ட போர் விமானங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அனுப்பி வைத்துள்ள நிலையில் இந்த போர் தவிர்க்க முடியுமா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் அணு ஆயுத நிலைகள் மீது தாக்குதல் நடத்த ஈரானின் அணு ஆயுத நிலைகளின் மீது தாக்குதல் நடத்த ரகசிய திட்டத்தை அமெரிக்கா வடிவமைத்திருப்பதும், இதற்காக G B U fifty seven bunker buster குண்டுகள் வீசி எந்த நேரமும் சேதாரத்தை ஏற்பட ஏற்படவில்லை என கடந்த காலங்களில் யதார்த்த நிலையிலும் தற்போது ஏராளமான ஜிபியு பிப்டி செவன் பனிரெண்டுக்கு மேற்பட்ட விமானங்கள் இங்கு வந்திருப்பதையும் நாம் குறிப்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறு அடி என்றால் ஒரு உதாரணத்திற்கு, அதாவது ஜிபியு பிப்டி செவன் மூலம் பாறைகளை துளைத்து செல்லும் பங்கர் பஸ்டர்களின் விட அதிக ஆழத்தில் கீழில் பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்ட பல நூறு அடிகளுக்கு கீழ் மலைகளை குடைந்து அணு ஆயுத உலைகள் உள்ள நிலையில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ஏமாற்றத்தை கடந்த முறை சந்தித்ததையும், இஸ்பஹான், நட்டன்ஸ் மற்றும் ஃபர்தோஸில் அவர்கள் வெளிப்படையாக பேசினாலும் அணு ஆயுதங்கள் நிலையங்களை சிதைக்கவில்லை என்றும், அணு கதிர்கள் அணு செறியூட்டப்பட்டவைகள் வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் கூட தற்போது செய்திகள் வெளியான நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு தற்போது தயங்குகிறது. இஸ்ரேல் தூண்டுதல், சமீர் அமெரிக்க பயணம், பெண்டகனுடனான பேச்சுவார்த்தை. உண்மையில் அமெரிக்கா மிரட்டல் நடவடிக்கையின் மூலமே தன் காரியத்தை சாதித்து கொள்ள முனைவதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் உள்நாட்டு பதட்டமும் அமெரிக்க அதிபர் அதாவது டொனால்ட் ட்ரம்புக்கு மேலான செக்ஸுவல் ஸ்கேண்டல், அமெரிக்காவின் பொருளாதார சரியற்ற சமமின்மையான நிலை போன்றவைகள் அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்துமா என்ற கேள்வி எழுகின்றது. இஸ்ரேல் சமீர் மூலம் யூதலாபி இதனை மட்டுப்படுத்தாமல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா நீண்டகால பாரதூரமான விளைவுகளை சந்திக்கும் என்பதும், சீனா உளவு கப்பல் ஒன்று அமெரிக்காவின் ஆப்ரஹாம் லிங்கனுக்கு சரிநிகர் கீழ் உளவு பார்ப்பதை கண்டு அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்திருப்பதும், அமெரிக்காவின் ஆயு அந்த கப்பல்கள் பரசீக வளைகுடாவிலிருந்து தற்போது அப்புறப்படுத்தப்பட்டு இந்திய பெருங்கடல் ஊடாக பல கிலோமீட்டர் பல மைல்கள் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ஏன் இடம்பெற செய்திருக்கிறது, ஏன் தற்போது தாக்குதல் நடத்தி கொண்டு வரப்பட்ட அப்ரஹாம் லிங்கனுக்கு பரசீக வளைகுடாவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது என்ற கேள்விக்கும் இதுகாரம் பதில் இல்லை. சீன உளவு கப்பல்கள், அணுசக்தி கப்பல்கள் ஈரானுக்கு ஆதரவாக முதன் முதலாக களம் இறங்கியிருப்பது ஈசீர வீரர்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இயக்குவது பெண்டகனின் மாறுபட்ட சிந்தனைகள், அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்கள், போரியல் தத்துவார்த்த ரீதியானவர்கள், அமெரிக்க டிஃபென்ஸ் சிஸ்டம், அமெரிக்காவின் போரியல் தொழில்நுட்பம் அமெரிக்காவின் நட்பு கூட்டாளிகளான அரபுகளால் கைவிடப்பட்டது. முழுமையாக அமெரிக்காவால் வெளிவிவகாரத்துறையில் தோல்வி என கருத்தையும் அந்த நாட்டிலிருந்து வெளியாகி இருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த அவதானிப்பு கூட அங்காராவினுடைய பேச்சுவார்த்தை தேதிகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் Abbas Araghchi, Steve Witkoff, Jared Kushner போன்ற மூத்த ஆளுமைகளோடு நடக்கும் இந்த பேச்சுவார்த்தையின் எல்லைகள் முடிவு என்னாகும் என்பதில் பார்க்கின்ற போது அமெரிக்கா தயங்குகிறது, அமெரிக்கா தயங்குகிறது, அமெரிக்கா தயங்குகிறது. தயத்திற்கான காரணம் ஈரானின் தொழில்நுட்பம், ஈரானுக்கு நட்புகள், குறிப்பாக ரஷ்ய, சீனா இதன் முழு ஆதரவு மற்றும் அரபுகளின் எதிர்ப்பு, பல காரணிகளால் ஒருபோதும் ஈரானை தாக்குவதை இஸ்ரேலுடைய தூண்டுதலை மட்டும் செவியுற்று தாக்குவார்கள் அளவிற்கு மதியத்தவர்களா அமெரிக்கர்கள் என்ற கேள்வியோடு இந்த நிகழ்ச்சிக்கு முடிவு கட்டுகிறோம். மீண்டும் நாளை உங்களை சந்திப்போம். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.